அண்ணன் எங்கிறான் பாரு.
மங்களம் உண்டாக. டேய் அடே அடா அக்னியை வென்ற மன்னனே. அடே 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 கண்ணே அக்னி ஜெயித்து டேய் என் பாதத்தை பணிந்ததால் நீ என்றென்றும் நீடோடி வாழ்ந்திருப்பாய்.
ஒரு மணி நேரம் தான் அதுக்கப்புறம் ஏத்துறாங்க.
ஆ ஆ
தூக்கம் வருது, கம்முனு.
ஐயோ என்ன செய்கிறேன் கண்ணே, கண்ணே அப்படி
மேலே படுக்க இந்த ஊட
நான் இன்று நான் வாடுகின்றேன்.
விளையாடலாம் முடியாது, விளையாடலாம் முடியாது.
ஏய் மூடாடிது நல்லா இருந்துக்கு தனிக்கு சரி நேரா படுக்குது, மேல ஏறி படுக்குது.
தூங்குற அன்னைக்கு படுக்க சொல்லுங்க. சூத்து ஒரு பக்கம் இருக்குதுன்னு பாக்குதா?
அக்னி ஜெயித்து
இது வேற.
டேய்
கண்ணே அக்னி ஜெயித்து என்ன செய்வேன் என்று
எங்க போன?
ஏந்து வரா அம்மா.
தெரியவில்லையே.
ஏய் இங்க வா உக்காரு.
என் அருமை செல்வமே,
விளாட்ட அப்பதான் பகல்ல தூங்குவா.
மகனே மகனே, நான் என்னவென்று சொல்வேன் என்று தெரியவில்லையே.
விளையாட்டுக்கு வராப்பா ஏமா
அப்படி போயிடு, அப்படி போயிடுங்க.
டேய், எனது மூத்த மகன மாமனாகிய வீரசிம்மன்,
நீ உக்காந்துக்க, உக்காந்து விளையாடு. உக்காரு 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 உக்காருமா தனிச்சு உக்காரு
உங்க தாத்தா
உக்காரு.
உங்களுடைய தாத்தா,
ஆ சொல்றேன் தாத்தா தாத்தா
எனது இளைய அம்மானாகிய நீலன் தும்புராட்சன் அனைவரும் அந்த சுள்ளியில் பிறந்த வன்னிய தேவடியா பசங்க கையால டேய் ஒரு பொட்டைசிய துணை கொண்டு
நீ அவன் பாஷையில் ஆட்டு அவரு அவன் பாஷையில் ஆட்டு.
துணை கொண்டு
மாண்டு விட்டார்கள்.
ஐயோ
போனால் போகட்டும் என்று பார்த்தேன். டேய், ஜெயம் பெற்று வருவார் என்று நினைத்த வேளையிலே அவரோ மாண்டு போய்விட்டார்கள். அப்படி இருந்தாலும் என்னுடைய தம்பியாகி எனது ஆபிசூர உனது சித்தப்பா,
உனது சிறிய தந்தை.
ஆமா, டேய், அவனோ வீர தீரம் படைத்தவன், அந்த ஈசனை நோக்கி சாகாவரம் பெற்றவன். அவனும் அந்த அக்னியில் பிறந்த பையனை, அந்த சுள்ளியில் பிறந்த தேவடியா பையனை டேய் வென்று வருவான் என்று எண்ணி அண்ணவனை அனுப்பி வச்சேன். அண்ணவன் ஒண்ணுதுக்குமே புரோஜனம் இல்லை. ஆமா, அப்படி இருக்க நானும் நீயோ இந்த ஐந்து வயதிலே அந்த அக்னியை வென்றவன். ஆகையால் அந்த வன்னியில் சுள்ளியில் பிறந்த அந்த வன்னிய தேவடியா பசங்களை வென்று ஜெயம் பெற வேண்டும். அதற்காகவே உன்னை அழைத்தேன். ஆமா, போறியா? போறியா? டேய் மந்திரி,
போய் வர முடியாது.
ஏங்க
இப்படி நில்லு, என் தம்பி பையன் நிக்க வச்சு.
இப்படி நில்லுங்க, இந்தாண்ட வாங்க.
அது எவ்வளோ
டேய்,
மகாராஜா, யுத்தத்துக்கு அனுப்புற கடைச்சா ஒரு வாட்டி
ஏய் அடிக்கூடாது.
ஆ
நல்லா உத்து பாரு. ஆ பாரு பாரு
பிச்சுக்குதியே பெரிய ஆட்டம் பண்ணுவா.
என்ன பாக்குறாங்க?
டேய்
அடிக்கூடாது அக்கா, விளையாடு.
மந்திரி,
மகாராஜா.
ஏய், அது பண்ணக்கூடாது அக்கா தானே.
மந்திரி, என்னுடைய பையன், டேய், எனது மூத்த மகனாகிய அக்னி ஜெயித்து நம்ம சித்தப்பாலாம் இறந்துட்டாரு அப்படி எதனா மனசுல ஒரு பயம் இருக்குதான்னு பார்த்தேன். டேய், அண்ணன் தான் அக்னியை ஜெயித்தவனாச்சு. டேய், அந்த வண்டி தேவடியா பசங்களுக்கு பயப்படுறான் அவன்?
கிடையாது.
கிடையாது. இல்ல டேய், நம்ம வம்சத்துல டேய், நாமே ராஜா, நாமே மந்திரி, டேய், நாமே இதை பண்ண இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவனாடி படைத்த கடவுள். டேய், அப்படி இருக்க
ஐயோ சிரிக்காத மகாராஜா.
டேய், ஏண்டா? டேய்,
ஆனா சிரி பட்டு சிரிக்காத.
ஆ ஏன்
அடிக்கூடாது, சும்மா உட்காரு.
நீ சிரிச்சா
என்ன பழக்கம் அது?
ஆ ஆ
சத்தியமா வெங்காய் வெங்காய் கோட்டை வர்ற மாதிரி.
டேய், அப்படி இருக்க நாம ஏண்டா யார் அவ காமாட்சி தேவடியா
இல்ல, அதே இல்ல அவங்களாம்
இல்லையா? போயிட்டா தானே?
மகாராஜா, மகாராஜா, ஒரு விண்ணப்பம் ஒண்ணு.
டேய், ஆ ஆ ஆ ஆ சொல்றா சொல்றா சொல்லு. ஆ சரி வா, சொல்றா வாடா. ஆ ஆ சரி.
மகாராஜா, ஒரு விண்ணப்பம். நம்ம உங்க நாடு என்ன?
ரத்தினாகரப்பட்டினம் அறுபத்தாறாயிரம் வீதி.
அப்புறம் உங்க வீதி என்ன? உங்க சொத்து என்ன?
நீ மேல வீவா கம்முன்னு இருக்க மாட்டே
டேய்,
ஏ
பாட்டிங்க பத்தனா இவ.
ஒன்பது நவரத்தினத்தால இழுத்த.
ஈத்த ஏ
டேய், ஒரு கோடி சூரிய பிரகாசம்
அப்ப நீயே பாரு தேவாரு.
பிரகாசம்.
எவ்வாறு பிரகாசி, ஒரு சூரியன் எப்படி பிரகாசிக்கிறதோ அது போல ஒரு லட்சம் சூரியன் எப்படி பிரகாசிக்கும், ஒரு கோடி சூரியன்
ஆமா. ஏ
அம்மா
ஆமா போல
அத்தன்மை போல அமைந்தது எங்களுடைய சிம்மாசனம்.
அது அம்மா திரா அதோ பாரு,
ஐயா, என்ன உனக்கு என்ன சந்தேகம்?
அதற்கு எத்தனை அடி உயரம் அது?
இதோ பாரு திரா, ஏய் தோத்து
உனக்கு என்ன சந்தேகம்?
மகாராஜா, அதுக்கு எத்தனை அடி உயரம்?
பாரு,
உயரமா?
ஆ ஏ
டேய், அறுபது லட்சம் அடி, அறுபது அடி லட்சம் உயரம்.
தயவு செய்து அடிக்காத,
ஆ சரி சரி வா. ஆ ஆ
அறுபத்தாறு
அடிக்கூடாது.
ஆ லட்சம் அடி உயரம்.
உயரம்.
ஆமா.
அது ஆள்வதற்கு அதுக்காக யாரா போய் பைக்கிறீங்க பண்ணீங்க?
ஆ டேய்,
உன்னை எதுக்கு கையில் உக்காந்து
நான் மட்டும்தான் இருக்கிறேன்.
நீ மட்டும் இருக்கிற
நீ ஜால்பால் போடுற?
என்னுடைய இரண்டு மகன்கள் உள்ளார்கள், என் சித்தப்பார் உள்ளார்.
இருக்கிறாங்க, போனவங்களா போயிட்டாங்க.
ஆமா, போயிட்டாங்க. ஆமா.
அதுக்கு ஆளணும்னாக்கா அது ஒரு ஒரு வயசு மகாராஜா.
ஆ சொல்லு. ஏய், ஏய், மந்திரி, ஏய், ஏய், மந்திரி, வா, வா. வா, வா, கை கொடு, வா.
துண்டு ஒண்ணு கட்டிக்கு பாருப்பா.
என்னுடைய சூப்பர் சூப்பர். ஏய் வாடா, சிறப்பா சொல்றேன்டா நம்ம மந்திரி.
என்ன என்ன சொல்ற?
ஏதோ இங்க பாரு,
ஏதோ சொல்றான் பாரு. சொல்லு.
மகாராஜா,
நம்ம உயிரோடு இருந்து இந்த நாட்டை பரிபாலனை செய்யணும்னா ஒரு வழிக்கு இதுன்னு சொல்றான் அவன்.
ஆமா ஆமா
டேய் வா, என்ன அதை சொல்லுவா, விளக்கத்தை சொல்லுவா.
ஆமா,
விலகு விலகு சொல்லுங்க.
வா சொல்லுங்க.
ரெண்டு அஞ்சாறு நாளாவே சேர் மேலே உட்காந்துங்க, சேர் மேலே உட்காந்துக்கிற.
ஆமா,
இன்னைக்கு என்ன உங்க சொந்தக்காரர் வந்துக்கிறாரா? ஏங்க என்ன வழின்னு சொல்லு சீக்கிரம்.
இல்ல இல்ல, அடிக்கல அடிக்கல சொல்லு.
அதாவது மகாராஜா, அதுக்கு ஒரு ஒரு வழி மகாராஜா.
ஆ ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
நான் சொன்ன காட்டி
அதான் தேவை. டேய் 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 டேய். சபா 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 சபா. டேய் சொல்றா சொல்றா சொல்றா. அதான்டா தேவை.
மகாராஜா, நான் நான் உன்னை அறியாமல் இருக்கிற மந்திரி தானே?
வா வா வா, சந்தோஷமா இருக்கிறோம் நீ சொன்ன செய்திக்கு. ஆமா ஆமா.
நான் சொன்னா நீ காப்பி இல்ல, நீ சொன்னா கேக்குற இல்ல, நான் சொன்னா நீ காப்பி இல்ல.
ஆ கேக்குறேன் கேக்குறேன். ஆ கேக்குறேன் வா.
ஒரே வேலை ஒரே தாட்டி ஒன்னே
ஆ ஆ
அது
மகாராஜா.
ஆ
என்னது
உன் சொத்து ஆளணும்னா, உன் சொத்து
ஆ ஆ
படுக்கிறதுக்காக எழுதுற?
இருக்கணும்னா, நீ வாழணும்னா, கொடி கட்டி
ஆ
நான் அப்பயே சொல்றேன் வந்து பாத்து.
கொடி கட்டி பறக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிக்கு மகாராஜா.
ஆமா. ஆ சொல்லு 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 சொல்லு. ஆ
மகாராஜா, நான் சொன்ன காப்பியா?
தடை இல்லையே,
தடை இல்ல,
அவ படுக்க விட மாட்டா பாரு.
அவன் தர மாட்டியே சத்தியமா?
கிடையாது, சத்தியமா.
ஒரே தாட்டி காமாத்தம்மா காலை விழுந்து சொன்னேன்.
ஆ டேய் அட காமாட்சி என்றவள் யாரு? அவள் ஊரென்ன பேர் என்ன கூறு? காமாட்சி என்றவள் யாரு? அவள் ஊரென்ன பேர் என்ன கூறு? எப்படி சொல்லலாம் என்னால் முடியாமல், அட ஆனை கடந்து போறான் காட்டுவே. டேய் மந்திரி, டேய்
மகாராஜா
உயிர் வாழ ஒரு வழி சொல்றேன்.
வழி சொல்லுங்க.
ஏண்டா டேய் டேய் மந்திரி, நாம் அந்த ஈசன் இடத்திலே டேய் அகோத தவம் செய்து சாகா வரம் வேகா உடல் போகா செல்வம் பெற்றிருக்கிறோம்.
மகாராஜா தவ செய்து சாகா வர்றா சாகா உடல் செல்வம் பெற்றோம்
டேய் அப்படி இருக்கையில டேய் ஏண்டா ஒரு பொட்ட தெவடியா டேய் அவகிட்ட நம்ம போய் விழலாமா?
இருக்கும் போது காலில் வீழாமா வீழலாமா? முகத்துல மீச வச்சிருந்தா வீயக்கூடாது, வீயவே கூடாது.
ஆ ஆமாண்டா.
காலையில முகத்துல மீச எடுத்துட்டு போய்
டேய் அப்படி இருக்க நாமும் அவளுக்கு அடிப்படி போவதில்லை.
இருக்க கிடையாது.
டேய் இரண்டில் ஒன்று.
பார்த்தே ஆகணும்.
ஆமா பார்த்தே ஆகணும்.
அவன் ஆம்பளையா நம்ம ஆம்பளையா?
ஏன் அதான் என்ன உனக்கு சந்தேகம்? ஏண்டா டேய் வாங்க.
எங்க எங்க அம்மா கூப்பிடுறாங்க.
அவன் போட்ட பையன் போட்ட பையன்
டேய்
ஆ.
ஏய் ஏய் நேரே இல்லையா?
டேய்
மகாராஜா உன் புள்ளைய அனுப்பு.
அப்படி இருக்கையிலே ஆமா என்னுடைய மகனாகப்பட்ட டேய் அக்னி ஜெயித்து வந்திருக்கிறான்.
யாராவது
டேய் அவன் எப்பேற்பட்டவன்?
சேனாதிபதி
ஆகையால் அவனை அனுப்பி அந்த வண்டியை தேவடியா பசங்களை டேய் ஒரு நிமை பொழுதுல சின்ன பண்ணமா டேய் அவனுடைய படையை வேரோடு வேறாக பிடுங்கி டேய் அவன் வம்சத்துல ஒரு தேவடியா பசங்க கூட உயிரோட இருக்கிற இருக்க கூடாது.
அனுப்பி செய்து வர இருக்க கூடாது.
அப்படியாக என்னுடைய மகன் சென்று அந்த வன்னிய தேவடியா பசங்களை
வெற்றி பெற்று வருவேன்.
வெற்றி பெற்று வருவான். அப்படியே அனுப்பி வைப்பாமா?
அனுப்பு அனுப்பு. அங்க வேற பஸ் நிக்க வச்சுக்கிறேன் வேற.
டேய்
பஸ் வேற ஒரு மணி நேரம் நின்னுங்குது.
மகனே அக்னி ஜெயித்து. டேய் ஏண்டா டேய் டேய் ஏண்டா என்ன வந்ததுல இந்த வேகம் இப்ப இல்லையா அவன்கிட்ட?
யாரு
மகாராஜா பயந்துட்டார் மகாராஜா, சண்டைக்கு போனேன். ஏண்டா டேய் ஏண்டா உன்னை எதுக்கு நான் பெத்து வளர்த்தேன்? எதுக்கு நான் வளர்த்தேன் உன்னை சொல்.
சாவடிக்கிறியா?
ஏண்டா டேய்
மகாராஜா பெத்து வார்த்தை பண்ண மகாராஜா, சரியா நின்று பாருங்க.
என் பொண்ணு நீ என்ன தெரியாட்டுங்கிறான்னு சொல்ற. மகனே அக்னி ஜெயித்து பயம் ஒண்ணும் இல்லையே.
அல்லது தந்தையே, ஒன்னும் பயம் இல்லை.
டேய்
பாத்தீங்கன்னா நம்ம வேலை
சும்மாடா. டேய் அவன் சும்மாடா அந்த வண்டிய பையன். உண்மைதானே?
உண்மைதான்.
போறியா போறியா?
ஆ போறேன், ஆ போறேன்.
போறியா? டேய் போறியா? மகனே அக்னி ஜெயித்து போறியா? ஓ என்னடா ரொம்ப சத்தம் கேக்குது? எவன் இங்க வா. ஈத்தா அவனை அப்படி.
ஏன் அது வாங்க ஏன் வாங்க ஏன் கையில
ஏய் ஈத்தாடா அவனை. ஈத்தா அவனை.
அவன் போகிறவன் இப்போ சவுத்துக்கு.
அது வேற புடவை
அதுக்கு தான் நான் இந்த மாதிரி வேஷம் கட்டணும். சாமி பேசுறதுலாம் என் மனசு கேட்காது. அது ஒரு கஷ்டமாகவே தெரியும் எனக்கு. நம்ம
அந்த வே அப்படித்தான் நான் பேசணும். அது அந்த வேஷம் கட்டினாலே அப்படிதான் பேசணும்.
அதுக்கு தான் அந்த வேஷத்தை கட்டக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
அவங்க கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சாமி வணங்குறதில்ல நம்ம கற்றுக்கணும்.
மனசார இது ஒரு நான் நிகழ்ச்சிக்காக பண்ணுறோம், மனசார நம்ம சாமியை வேண்டுறோம், இருந்தாலும் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கணும்.
அப்படி அதுதான் நம்மளுக்கு கஷ்டமா தான் இருக்கும். அவங்க பேசுறது
எனக்கு அதுக்கு தான்.
எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும்.
அங்க வேணாம் வேணாம் வேணாம்.